Hi hello, welcome back to Pattamboochi Koottam. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
அம்மா ஆசீர்வாதத்தோட கிளம்பிட்டான். இனிமேல் யாராலையும் அவனை ஒண்ணும் பண்ண முடியாது. வேல்வேல் வெற்றிவேல். பேர் தான் வரைஞ்சிருக்கேன், அதை பார்த்தா தானா வர வெட்டி.
எத்தனை பேர் இங்க இருக்கும்பா? நம்ம வீடு பூந்து எழுதிருப்பான்.
இருக்கா? அவன் எழுதி எப்பவோ போயிட்டான்.
போயிட்டான். அதை அப்புறம் உனக்கு தெரியும். அப்ப நம்ம தேடி போனா ஓடி ஒளிறவன் நம்ம வீடு பூந்து எழுதியிருப்பான். எனக்கு என்னமோ இங்க இருக்கிற யாரோ ஒருத்தன் தான் எழுதிருப்பான்னு சந்தேகமா இருக்கு.
ஐயா ஐயா, வேணாம், நல்லா போறேன்.
ஏய், விரல காமிச்சு மிரட்டுறியா?
விரல கத்தலைன்னு சொல்லல.
எத்தனை சொல்லி மிரட்டுறான்?
ஐயா, நானே கட்ட நேரத்துல கண்ணா
நீ தான்டா எழுதுற.
உங்களுக்கு பொழுது போறதுக்காக என்ன மாட்டி விடாதீங்க.
ஹாய், யாரோ ஒருத்தவங்க ஒரு பர்சன் வந்திருக்காங்க. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? காலைல என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன லஞ்ச் உங்க வீட்ல?
Nellai express, Pandian express, Kovai express இதெல்லாம் இப்ப எங்க இருக்குது? எப்ப இங்க வரும்னு கேட்டா எனக்கு தெரியும்.
ஏ கமெண்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்கப்பா, அப்பதான் பேச முடியும். மெசேஜ் பண்ணா தானே பேச முடியும். நீங்க மெசேஜ் பண்ணாம இருந்தா எப்படி பேச முடியும்? ஸோ நீங்க நம்மளோட லைவ்க்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஹ் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்க, எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? லைக்கும் போட்டீங்க, ஆனா மெசேஜ் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க, யாருன்னு தெரியல. ஹே ஹலோ, என்ன பண்றீங்க? யாராச்சும் மெசேஜ் பண்ணுங்க please. Please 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 please. ஆ இ ஓ ஆ ஈன்னு ஒரு இது இருக்கா? Super. Nitish, Surya Kumar, hi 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 தம்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சூரியகுமார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா பிரதர்?
ஏன் கணபதி மெசேஜ் போட்டு டெலீட் பண்ணீங்க? Karthikeyan hi, good afternoon ma'am. மதியம் என்ன குழம்பு மேம்? பாலக்கீரை இருக்குல்ல, அதை கடைஞ்சிட்டு உருளைக்கிழங்கு வறுவல். ஹாய் மலேசியா மாறன், வாங்க வாங்க. ஹாய் சொல்றாங்க மலேசியா மாறன், வாங்க. எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? ம் மதியம் என்ன சாப்பாடு? கணபதி, கணபதி தான் நானும் சொன்னேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியம் என்னென்ன சாப்பாடு? இல்ல காலைல என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க அப்படிங்கறத ஷேர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சூரியகுமார் யூஏஜ். இன்னைக்கு மதியம் சாதம், சாம்பார், கேரட் ரசம், கர்ட் பாயசம், அப்பளம் அண்ட் லட்டு மேம். ஏன் எங்கேயாச்சும் ஆனந்த பவன்ல மீல்ஸ் வாங்கிட்டீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். மதியம் என்ன சாப்பிடல, காலைல சாப்பிட்டேன். ஏன் ஏதாச்சும் மீல்ஸ் வாங்கிட்டீங்களா கார்த்திகேயன்? கார்த்திகேயன் ப்ரோ வந்து இதை மீல்ஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க கடையில. என்ன சாப்பிட்டியா? மரம் பிரியன் அண்ணா வாங்க வாங்க. மினரல் வாட்டர் குடிப்பது நல்லது என்பதை தெளிவுபடுத்த தான் அந்த கேனா? சே சே அப்படி இல்லை. இவர் எப்படி மாத்துறது இப்படி மாத்திட்டா அப்படிலாம் கிடையாது. ஸோ நான் இப்படி வச்சேன், அங்க வந்து அந்த கேன் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு தெரியுது, வேற ஒண்ணும் இல்லை. தப்பாலாம் நினைச்சுக்காதீங்க. ஓகே மரம் பிரியன் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியம் என்ன சாப்பாடு? உங்களோட ஒர்க் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அவரு ஓஹோ கார்த்திகராஜன். சரி சரி, சாரி. டுடே ஹவுஸ் சமையல் தான் மேம். உங்களுக்கு மேம் எனக்கு வேணாங்க. சிகப்பு கலர் எதை குறிக்கிறது? Bad comment. ஐயோ, அதெல்லாமா நான் நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஓகேயா? போங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல வச்சுட்டா. ஓகே. இதெல்லாம் எனக்கு தெரியாது இல்ல. நான் சிகப்பு கலர் எதை குறிக்கிறது? பேட் கமெண்ட் போடுபவர்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்பா. ஐயோ சாரி, ரொம்ப ரொம்ப சாரி, எனக்கு இதெல்லாம் தெரியாது. நான் சரி சும்மா வச்சேன். ஏன் உங்க முகத்தை? ஹாய் சிஸ்டர், லைக் பண்ணிட்டேன். ஹாய், வாங்க வாங்க கந்தன். பயமா இருக்கு. ஆமா பயமா இருக்கு, அதான் மூஞ்ச காட்டல. என்னை பார்த்து நீங்க எல்லாம் பயந்துருவீங்கல்ல, அதனால. மலேசியா மாறன் ப்ரோ, எந்த ஊரு ப்ரோ அப்படின்னு கேக்குறாங்க. குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க கந்தன். குணால் முருகன் வாங்க வாங்க, ஹாய் அக்கா அப்படிங்கிறாங்க. ரொம்ப நலமுடன் இருக்கிறேன், நீங்க? ஆஹ் நான் நல்லா இருக்கேன் அண்ணா. இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க? எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் மலேசியா, நீங்க? அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க என்ன சாப்பிட்டீங்க மார்னிங்? நான் காலையில வந்து ரவா உப்புமா சாப்பிட்டேன். பயப்படலாம் மாட்டேன், காட்டுங்க. I am Chennai ma'am. Okay okay, நீங்க சென்னையா? சூப்பர். ஓகே, சென்னையில இருந்து பேசிட்டு இருக்காங்க. கட்டாயம் பயப்படலாம் மாட்டேன் காட்டுங்க. I am Chennai ma'am அப்படிங்கிறாங்க. கந்தன் வாங்க, காலைல என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், லைக் போட்டுட்டேன். உங்க வீட்டில் உள்ளவர்கள் எல்லோரும் சுகமா இருக்கிறார்களா? சுகமா சிஸ்டர்? நல்லா இருக்காங்க. மதிய வணக்கம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? மதியம் நான் சாப்பிடல, காலைல சாப்பிட்டேன். பாண்டி ஒர்க் முடிந்தது, போகலாம். டூர் தான் போகலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் எந்த ஊருக்கு தெரியல. பிரியா போயிட்டாங்க போயிட்டாங்க, ஜாலியா போயிட்டாங்க. சம்மர் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நல்லா சம்மர் வரும். அப்ப ஏதோ ஊருக்கு போகணும். அப்ப இந்த மாதிரி சிஸ்டர் ஸ்கிரீன் பிளாக் கலர் மாத்துங்க, கண்ணு கூசுது. ஓகேயா?
நான் காலையில் டிஃபன் சாப்பிட்டேன் அக்கா. ஓகே, என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? ஓகே சிஸ்டர் அப்படிங்கிறாங்க கந்தன். ஏன் பிரதர் போறீங்களா? Morning tiffin dosa sambar ma'am. Okay okay, நான் ரவா உப்புமா சாப்பிட்டேன். இப்போ வந்து பாலக்கீரையும் உருளைக்கிழங்கு வறுவலும் மதியத்துக்கு. இட்லி சட்னி, கார சட்னி. Okay okay. காலைல நீங்க இட்லி சட்னி, கார சட்னி, இரட்டை சட்னியா? சாரி, கண்ணு தெரியல எனக்கு. தெட்டையா அப்படின்னா என்னது? என் நண்பர் நண்பர் இருந்தார், இப்பொழுது இல்லை. அவர் இருக்கும் வரை அவர் கூட பயணம் செய்தேன். இப்பொழுது யாரும் இல்லை. ஆகியால் முழித்து கொண்டு உள்ளேன். நீங்க குடும்பமா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். ஓகே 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 அண்ணா. இட்டட்டை சட்னினா என்னது? ஓகே சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. Thanks ma'am. Evening சந்திப்போம் மேம். ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. பாய் பாய். நானும் சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் தான். இப்போ நான் கழிச்சு கட் பண்ணிடுவேன். மதியம் சாப்பிடணும், இனிமேதான் சோறு ஆக்கணும். ஓ, நீங்களே ஆக்கி நீங்களே சாப்பிடுவீங்களா? அப்படியா? நீங்களேவா சமைச்சுப்பீங்க?
பாண்டிச்சேரி வாழ்முறை பற்றிய உங்கள் சிந்தனை? பாண்டிச்சேரிய பொறுத்த அளவுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, பாண்டிச்சேரியில வந்து யா- யா- அது மோஸ்ட்லி பாண்டிச்சேரியில இருக்கிறவங்கலாம் வந்து கிராமத்து சைட்ல இருந்து வந்து செட்டில் ஆனவங்க தான். நிறைய நிறைய ஊர்ல இருந்து எல்லாருமே கலந்து கலந்து இருப்பாங்க இங்க பாண்டிச்சேரியில. சோ சென்னை தான் வந்தாரை வாழவைக்கும் சென்னை அப்படிங்குவாங்க. பாண்டிச்சேரி அந்த மாதிரி தான். ஆஹ் நீங்க எவ்வளவு பேர் வந்தாலுமே ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி இங்க வந்து சிக்கனமாவும் இருக்கலாம், ஆடம்பரமாவும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஊர் தான் பாண்டிச்சேரி. வந்து பிரெஞ்சு நாடு அப்படிங்கிறதுனால நிறைய சுத்தி பார்க்கறதுக்கான இடங்கள் நிறைய இருக்கும். பீச் சைட் போனா நல்ல செம்மையா இருக்கும். பீச் சைட்ல சாயந்தரம் அந்த டைம்ல, இந்த மாதிரி மதிய டைம்ல அந்த மாதிரிலாம் போட்டோ ஷூட்டுக்குன்னு தனியா ஒரு ஒரு ஏரியாலாம் இருக்கு. அங்கெல்லாம் போனா ரொம்ப அழகா இருக்கும். ஹாய் மலேசியா மாறன், வாங்க வாங்க. ரொம்ப அழகா இருக்கும். அஹ் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த ரோட் சைட்ல நிறைய பேர் வந்து படுத்திருப்பாங்க பீச் கிட்ட. ஆஹ் நான் கூட நினைப்பேன், இவங்க ஏன்னா தினமும் இங்கேயே படுத்து கிடக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது, அவங்களுக்கு மூ வயசானவங்க தான். மூணு வேளையும் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மூணு வேளையுமே. பாருங்க, அந்த டைம்னா அந்த டைமுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. Okay, okay, okay. அவங்க வேலைக்கு போயிட்டா அப்ப நீங்க தான் சமைச்சு சாப்பிடணும், வேற வழி இல்ல. அந்த மாதிரி மூணு மூணு வேளையும் சாப்பாடு குடுக்குறாங்க அண்ணா இங்க பாண்டிச்சேரி பொறுத்த அளவுக்கு அந்த வயசானவங்களுக்கு. யாரா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், அதுவும் சாதாரண சாப்பாடுலாம் இல்ல, வெஜிடபிள் சாதம், பிரியாணி, சாம்பார் சாதம் அந்த மாதிரி. ஆஹ் அதே மாதிரி தேவையில்லாம இப்ப ரோட்ல நடந்து போறவங்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க கேட்டா கூட. கரெக்டா அந்த படுத்திருக்காங்க இல்லையா வயசானவங்க, அவங்கள தேடி தேடி கரெக்டா கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சோ நம்மளும் அந்த மாதிரி ஒரு நாள் பண்ணணும். என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஆஹ் நான் என்னைக்கா ஒரு நாள் சேலரி போடுற அன்னைக்கோ சரி, இல்ல எங்க வீட்டுக்காரருக்கு சேலரி எப்பயாச்சும் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ரோட்ல படுத்திருக்கிறவங்க, ரோட் சைட்ல படுத்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஒரு நம்மளால முடிஞ்சது ஒரு வேளையாச்சும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. அதை பார்க்கும் போது எனக்கு தோணிட்டே இருக்கும், சரி நம்மளும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணிட்டே இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் நான் கொடுப்பேன், அதை வீடியோ எடுத்து போடுவேன். உம் வீடியோக்காண்டி கிடையாது, எனக்கு எனக்கு அந்த மாதிரி தோணுது. அவங்க நம்மள அவங்களாம் நம்மள வாழ்த்துனா நமக்கு எவ்வளவு செலவு பண்றோம், எவ்வளவு வேஸ்ட் பண்றோம் காசெல்லாம். சோ இந்த மாதிரி ஒரு சின்ன உதவி தானே. அதே மாதிரி அங்க ஒரு சர்ச் இருக்கு. நாங்க ஒர்க் பண்ற இடத்துல பாண்டிச்சேரி லாஸ்ட்ல பீச்ல ஒரு சர்ச் இருக்கு. பாண்டிச்சேரி இவ்வளவு அம்சங்கள் நிறைந்த வகை ஆஹ் தொண்டு நிறுவனங்கள் தான் அந்த மாதிரி செய்வாங்களா? தொண்டு நிறுவனமும் செய்யறாங்க. பட் ஆனா ஆஹ் நிறைய பேர் அண்ணா ஹெல்ப் பண்ணணுங்கிற விதத்துல நிறைய பேர் செய்யறாங்க. தொண்டு நிறுவனம் ஒரு சைடு செஞ்சாலுமே ஆஹ் ஹோட்டல்ஸ் எல்லாம் மீந்துச்சுன்னா அந்த சாப்பாடு கொண்டு வந்து அதெல்லாம் லேட் லேட்டா வரும் இல்லையா? இது அப்படி கிடையாது. அந்த டைமிங் அந்த டைமிங் கணக்குல இப்போ டுவெல் தேர்ட்டினா டுவெல் தேர்ட்டிக்கு ஷார்ப்பா சாப்பாடு வந்துடும். மார்னிங்னா மார்னிங் அந்த அளவுக்கு ஷார்ப்பா அப்படி வந்துடும். சாயந்தரத்துல சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக் குள்ள சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சோ அவங்களுக்குலாம் வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ல அழகா படுத்துக்கிறாங்க, சாப்பாடும் வந்துருது. ஆஹ் அங்க பக்கத்துலயே ஒரு சர்ச் இருக்கும். ஓகே பாய். ஏன் போறீங்க? சமைக்க போறீங்களா? ஓகே ஓகே, போய் சமைங்க. என்ன சமைச்சீங்கன்றத சாயந்தரம் வந்து சொல்லுங்க, சரியா?
அந்த மாதிரி அங்க ஒரு சர்ச் இருக்கும். சர்ச் வாசல்ல வந்து ஒரு ஒரு பாட்டி, கொஞ்சம் வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க. அ ரொம்ப வயசுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப கம்மி வயசுன்னு ஒரு ஒரு நார்மலான லேடின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து சுகரா என்ன பிரச்சனைன்னு தெரியல. காலு வந்து கால் விரல்லாம் இருக்கு இல்லையா? அந்த விரல்லாம் வந்து அவங்களுக்கு அழுகி போயிடுச்சுண்ணா. ஆக்சுவலி அவங்களுக்கு சுகரா என்ன ப்ராப்ளம்னு தெரியல. அழுகி போயிடுச்சு. அ உள்ள ஃபுல்லா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு அழுகி போய் உள்ள ஃபுல்லா போயிடுச்சு காட்டுக்கு. அவங்களுடைய சொந்தக்காரங்க எடுத்துட்டு வந்து அவங்க அங்க போட்டு போயிட்டாங்க சர்ச் வாசல்ல. ஈ மிச்சிக்கிட்டு, எறும்பு மிச்சிக்கிட்டு அவங்க கத்துறது ஒண்ணு ஒண்ணும் கேட்கும்போது அவ்ளோ கஷ்டமா இருந்துச்சு. ஆ நம்ம சொல்றோம் வெள்ளைக்காரங்க, வெள்ளைக்காரங்க அந்த காலத்துல வெள்ளைக்காரங்க நம்மள கொடுமைப்படுத்துனாங்க அப்படிலாம் நம்ம சொல்றோம். அப்ப அந்த காலத்துல எல்லாருமே சொன்னத நம்பி தான் நம்ம இப்ப வரைக்குமே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நானுமே வெள்ளைக்காரங்கன்னா கொஞ்சம் பயப்படுவேன். ஆனா அதே ஒரு வெள்ளைக்கார லேடி தான் என்ன பண்ணாங்க, அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமா அங்க படுத்து கிடந்தாங்க. ட்ரெஸ்ஸு ஒரே ஒரு நைட்டி போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த லேடி அந்த ஒரு வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, ஃபாரினர்ஸ் வந்து அ ஆம்புலன்ஸ் வர வச்சுட்டாங்க. ரெண்டு புது நைட்டி வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களே அந்த ட்ரெஸ்ஸ அவங்களுக்கு மாத்தி விட்டு, அவங்கள ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்து ஏதோ ஹோம் மாதிரி எங்கேயோ சேர்த்து விட்டாங்க. ஓ! அந்த கடற்கரை ஓரமாக தங்கும் விடுதிகள், அதாவது ஒரு வாரம் அந்த மாதிரி தங்க கம்மி வாடகைக்கு இருக்கிறதா? ஆ தெர்லையே அண்ணா. ஆ இருக்கும் அண்ணா. நீங்க வந்து கேட்டு ட்ரை பண்ணி பாருங்களேன். இருக்கு, கண்டிப்பா இருக்கும். இடம் மாற்றம் செய்தால் தான் சரியாகும் மனம். ஏன் என்னாச்சுண்ணா? என்ன பிரச்சனை? ஆ அந்த அந்த லேடிய கொண்டு போய் ஹோம்ல சேர்த்து விட்டாங்க. சோ இந்த மாதிரி ஃபாரினர்ஸ் நெறைய பேர் வந்து பாண்டிச்சேரியில வந்து நெறைய ஸ்பான்சர் பண்றாங்க. குழந்தைங்களாகட்டும், நெறைய குழந்தைங்களுக்குலாம் நெறைய ஸ்பான்சர்லாம் பண்றாங்க. சோ என்ன பொறுத்தளவுக்கு பாண்டிச்சேரி வெரி வெரி பெஸ்ட். நீங்க தான் இப்ப பாண்டிச்சேரிக்கு தானே வந்துட்டு போனீங்க. அப்புறம் என்ன? இதெல்லாம் கண்ணுல பார்த்தா நீங்க வீடியோ எடுத்து இருந்தால் நாங்க கூட பார்த்திருப்போம்ல. நான் தான் அப்ப ஒர்க்ல இருந்தேனே, எங்க இருந்து பாக்குறது? வேல வேலை அந்த ஆபீஸ்க்குள்ள இருந்து வேலை அப்படியே அங்க உட்காந்துக்கிட்டே பார்த்தேன்.
நீங்களும் பார்த்துருக்கலாம் தான் இல்ல. ஆனா ரொம்ப பெரிய சென்டிமெண்ட்ஸ், நான் அழுதுட்டேன். நண்பர் குடித்து இறந்து விட்டார். அப்படியா? உங்க ஃப்ரெண்டா? குடிச்சு குடிச்சு இறந்துட்டாங்களா? இது ஒரு மட்டமான ஒரு இது பாண்டிச்சேரியில. ஆஹ் பாண்டிச்சேரியில வந்து குடிச்சு குடிச்சு குடி நிறைய குடிப்பழக்கம், நிறைய பேர் அடிக்ட் ஆயிட்டு இருக்காங்க பாண்டிச்சேரியில. இங்க அது ரொம்ப சீப்பா கிடைக்கும். அது ஒண்ணு. பாண்டிச்சேரின்னு இல்ல, எல்லா ஊர்லயும் குடிமகன்கள் ஜாஸ்தியா தான் இருக்காங்க. ஏன் அந்த பாண்டி அந்த பாட்டிலே போட்டு கிடக்கு. ஆஹ் இதை குடிக்காதீங்க, உடலுக்கும் நல்லது இல்ல, குடும்பத்துக்கும் நல்லது இல்லைன்னு. அதை யாரு கேக்குறாங்க? இப்படிதான் அல்பாயுஸ்ல போய் சேர வேண்டியதுதான். ஒண்ணுமே சொல்லிக்கிறதுக்கு இல்லண்ணா. இதுவும் ஒரு நாள் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இதுவும் உங்களுக்கு ஒரு நாள் கடந்து போகும். அதெல்லாம் வெரி பண்ணிக்காதீங்க. நான் கூட என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்குமே அதுல இருந்து என்னால வெளில வரவே முடியல. என் தங்கச்சியாலையும் வர, என் தங்கச்சி தான் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதுக்கு ஃப்ரெண்டுங்க தான் எனக்கு ஃப்ரெண்டு. அது வேலை விஷயமா இப்போது இரண்டு வாரங்கள் எதுவும் செய்ய போவதில்லை. அப்படியா? Okay okay. நீங்க நீங்க வந்தீங்கனாலுமே அங்க ஆட்டோ ஸ்டாண்டு டூரிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, ஒரு டூரிஸ்ட் கைட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்கலாம் கேட்டாலே அவங்களே ரெண்டுக்கு உங்களுக்கு இடம் பிடிச்சு விடுவாங்க. நிறைய இடம் இருக்கு. இப்ப சீசன் கிடையாதுல்ல, இப்ப கம்மியா தான் இருக்கும். சீசன் டைம்ல வந்தீங்கன்னா தான் ஆயிரம் ரூபாய் வாடகை கூட பத்தாயிரம் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் கம்மி தான். ஏன் இப்ப உங்களுக்கு அப்ப வேலை எதுவும் இல்லையா? ஏங்கண்ணா வேலை எதுவும் இல்லையா? கட்டாயம் வருகிறேன் அப்படிங்கிறாங்க. Okay okay. சரி ஓகே அண்ணா, நான் லைவ் கட் பண்றேன். எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. ஓகே, நீங்க இங்க வந்துட்டு எனக்கு இங்க வந்துட்டு நீங்க நான் சப்போஸ் லைவோ ஏதோ ஒன்று பண்ணா இங்க வந்துட்டுன்னு சொல்லுங்க. ஆஹ் நம்ம மீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகேண்ணா, பாய்.